காலை தியானம் ஏப்ரல் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பானது நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். அவர் சிறுவனை பழுதிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். சங்கீதம் நூத்தி பதிமூணு ஏழாம் வசனம். ஆபிரகாம் லிங்கன் தன்னுடைய பதினோராவது வயது வரையிலுள்ள காடுகளிலே சென்று மரம் வெட்டி கொண்டு வந்து மழை நேரத்திலும் தெரு தெருவை விறகு என்று கூறி விற்று வயிற்று பிழைப்பு நடத்திய ஒரு சிறுவனாய் இருந்தான். அப்பொழுது அவனது பாட்டி ஒரு நாள் அவனை கண்டு ஒரு வேதாகமத்தை கையில் கொடுத்து, நீ இந்த வேதத்திற்கு முதலிடம் கொடு, கர்த்தர் உனக்கு முதலிடம் கொடுப்பார். இந்த வேதம் சிறியோரை உயர்த்தும், பேதைகளை ஞானியாக்கும், தாழ்வி உள்ளவர்களை மேன்மைப்படுத்தும் என்று அறிவுரை கூறினார்கள். அந்த வார்த்தை ஆபிரகாம் லிங்கன் உள்ளத்தில் ஆழமாய் பதித்தது. காடுகளில் விறகு வெட்டுவதற்கு முன்பும் பின்பும் வேதத்தை ஆவலோடு வாசிக்க ஆரம்பித்தார். ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த தாவீதை கர்த்தர் ராஜாவாக உயர்த்துவார் என்றால் நிச்சயமாக விறகு வெட்டி கொண்டிருக்கும் என்னை ஜாதியாக உயர்த்துவார் என்ற விசுவாசம் எழுந்தது. ஆம், கர்த்தர் ஆபிரகாம் லிங்கனை உயர்ந்து ஆரம்பித்தார். கிராம பஞ்சாயத்து தேர்தலில் வெற்றி பெற்ற அவர் உயர்ந்து உயர்ந்து பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று முழு அமெரிக்க ஐக்கிய நாடுகளும் ஜனாதிபதிகளானார். வேதத்தை விட்டு அவர் விலகினதே இல்லை. ஒவ்வொரு நாளும் காலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை வேதம் வாசித்து ஜெபிக்கும் பழக்கத்தை அவர் தொடர்ந்து கடைபிடித்து வந்தார். தாழ்மையினால் உயர்வு. அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராக்கி தம்மை தாமே தாழ்த்தினார். அதனால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தார் பூமியில் கீழோனருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை தேவன் இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக்கினார். திக்குவாயிலும் மோசேயை தேவன் பெரிய தலைவனாக்கினார். அடிமையான யோசேப்பு தேவன் எகிப்தின் அதிபதியாக்கினார். தானியேலை தேவன் பாபிலோன் பிரதான மந்திரியாக்கினார். மீன் பிடித்து கொண்டது சீஷர்கள் வல்லமையான ஊழியக்காரரான மாற்றினார். தேவ ஜனமே, தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கையுக்குள் அடங்கியிருங்கள். ஆண்டவரே, எங்கள் உயர்த்தும்படி எங்களை சிறுமையை நினைத்தருளும். அப்படியா நினைத்து ஜெபிப்போமாக. என் அன்பின் தேவனே, ராஜா கர்த்தாவே, எப்படிப்பட்ட பிள்ளைகளையும் கர்த்தனை உயர்த்துகிற தேவன் அப்பா. அப்பா, நீ எங்களையும் உயர்த்தும் அப்பா. பாதையில நாங்கள் ஜீவிக்கும் போது எங்களை உயர்த்துகிற தேவனா இருக்கிறபடியா நன்றியோடு ஸ்தோப்போப்பா. திக்குவாயிலும் மோசேயை தேவன் பெரிய தலைவனாக்கினீர் அல்லவா ராஜா. யோசேப்பு தேவன் எகிப்து அதிபதிக்கு ஆக்கினீர் அல்லவா ராஜா. எங்களையும் கருத்து நாங்கள் ஒப்படைக்கிறோம் அப்பா. கர்த்தர் திக்குவாயா இருக்கிறோம் அப்பா. எங்களை எடுத்து உபயோகப்படுத்தி பாதைப்படியில் இருக்கும்படி கெஞ்சுகிறோம் அப்பா. வாசிக்கிற பிள்ளை கேட்கிற பிள்ளைக்கு அப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை தந்து வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.